ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வளர்பிறை sashti ப்ளஸ் kiruthigai ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்குது இந்த நாளில். ஸோ இந்த மாதிரியான நாட்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அபூர்வமான விஷயம். sashti வந்துட்டு எப்போவுமே வரும். kiruthigai நட்சத்திரத்தோடு சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது நம்ம நார்மலாக செய்கிறத விஷயத்தை காட்டிலும் இரட்டிப்பு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, முருகனை வந்து இஷ்ட தெய்வம், murugan தான் எனக்கு எல்லாம், murugan தவிர வேறு எதுவுமே இல்லைன்னு முருகனோட தீவிரமான பக்தர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா முருகனை நினச்சி பல விஷயங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவாங்க. kiruthigai, sashti, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் தொடர்ந்து வழிபாடு பண்ணுறாங்களோ இல்லையோ, அவரோட சந்நிதிக்கு போய் அவரை பார்த்துட்டு வரதே ஒரு பாக்கியமாக நினச்சி பண்ணுறவங்க பல பேர் இருக்கீங்க. அதுவும் மெயினாக வந்துட்டு சொந்த வீடு, அது என்னன்னு தெரில, கடன் பிரச்சனை சரியாகிறதாகட்டும், சொந்த வீடாகட்டும், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் அவரை பார்க்கறதுல அத்தனை கோடி பேர் வந்து போய் கியூவில் நிற்கிறீங்க. உங்களுக்கு ஈஸியாக murugan மூலமாக நிறைய அவரே, அதாவது அவரே இறங்கி வந்து நமக்கு அருள் கொடுப்பார். அவரே இறங்கி வந்து நீ ஒரு விஷயத்த பண்ணுறியா, நான் கூட இருந்து அதை முடிச்சு வைக்கிறேன்ற மாதிரி நிறைய விஷயங்களை அருள் கொடுக்குற மாதிரியான பல விஷயங்களை சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன அந்த விஷயம் அப்படின்னா, முருகனுக்கு abishegam பண்ணுற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சீக்ரெட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சீக்ரெட் தெரிஞ்சு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களோ அந்த விஷயத்த நான் சொன்ன மாதிரி அவரே வந்து நின்று அவருக்கு முடிச்சு கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு என்னென்னா, அபிஷேக பொருட்கள் வந்து சில பொருட்கள் வந்து முக்கியமான பொருட்களாக வந்து சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று வந்து தேன். இந்த தேன் வச்சு நம்ம abishegam பண்ணுறதன் மூலமாக பல விஷயங்கள் வந்து ஒரு நன்மை அளிக்குதுங்க. அதில் மெயினாக கடன் பிரச்சனை வந்து சரியாகும் தேன் வச்சு abishegam பண்ணுறது மூலமாக. ஏன் வந்து இன்றைக்கி சொல்கிறேன்னா, நிறைய பேர் வீட்டில் வந்து abishegam பண்ணிட்டு இருப்பீங்க. சிலை வைத்து abishegam பண்ணுறவங்க இந்த முறையை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. murugan சிலை வச்சு abishegam பண்ணாலும் சரி, இல்லை murugan கோவிலில் போய் நீங்கள் பொருள் வாங்கி கொடுத்து abishegam பண்ணாலும் சரி, இந்த சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேன் அதில் முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் தினை மாவு, தேனும் தினை மாவும் முருகனுக்கு வந்து அவ்வளோ பிடித்த ஒரு விஷயம். இந்த ரெண்டையும் நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தாலே போதும். நீங்கள் அவருக்கு ஒரு ஐஸ் வைக்கிற மாதிரி, ஐஸ் எல்லாம் வைக்க வேண்டாங்க, நம்ம இதை காமிச்சாலே போதும், அவர் ஓடி வந்துடுவார் நம்மக்கிட்ட. நமக்கு என்ன வேணும் அதை ஃபஸ்ட்டு எங்கிட்ட கொடுன்ற மாதிரி அதை வாங்கிட்டு பல விஷயங்கள் நமக்கு செஞ்சு கொடுத்துருவார். அதே போல் சில்லறை காசு, நிறைய பேர் பணத்தால் வந்து abishegam பண்ணுவாங்க கடவுளுக்கு. அதுவும் சில்லறை காசு இருக்கு இல்லைங்களா, அந்த சில்லறை காசு வச்சு abishegam பண்ணும்போது கூட பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது இது சாதாரண ஒரு விஷயம் தானே, எல்லாத்துக்கும் தெரிஞ்சதை மட்டும் நினைக்காதீங்க. வெரி வெரி பவர்ஃபுல்லுங்க, அவ்வளோ மேஜிக் பண்ணுமா. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதாவது சித்தர்கள் குறிப்பில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, தேனும் தினைமாவும் வந்துட்டு முருகனுக்கு பிடித்த ஒரு பொருள்.
அந்த பொருளை வந்துட்டு ஒரு பிரசாதமாக வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அதே பொருளை அபிஷேகத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல வந்துட்டு தேன் சொன்ன இல்லையா, இந்த தேன் வந்துட்டு எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, நோய்களில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, தீராத நோய் இருக்கும், ஏதாவது ஒரு சிக்கு அடிக்கடி நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருப்பீங்க, குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும். அந்த தீராத நோய்க்கு வந்து இந்த தேன் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அதே தேன் கடன் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அதே தேன் வந்துட்டு அதிகப்படியான பண வரவு, பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் நமக்கு கொடுக்கும். சொந்த வீடு வாகனம்னு எல்லா வகையிலையுமே ஹெல்ப் பண்ணக்கூடியது தேன். தேனுக்கு வந்து எல்லா வகையிலையுமே ஒரு அற்புதம் வந்து இருக்குது. அதனால தேனை வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அதே போல் இந்த தினைமாவுக்கும் அத்தனை ஒரு மகிமை இருக்குது. தினைமாவு கொடுக்கும் போது வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிறது உங்களை தேடி தேடி வரும். அளவில்லா செல்வங்களோட வாழ முடியும். ஒருத்தர் வந்துட்டு குபேர வாழ்க்கைப்பா இவனுக்கு கிடைச்சா இப்படி ஒரு வாழ்க்கை, இவனுக்கு மட்டும் சுக்கரதசை சுற்றி சுற்றி அடிக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கக்கூடியது தினைமாவு. அதனால சித்தர்கள் குறிப்பில் இந்த தினைமாவு வச்சு முருகனுக்கு நீங்கள் பிரசாதமாக வச்சாலும் சரி, இல்லை அதே தினைமாவால் நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் சரி, பலன் வந்து நல்லா டபுள் மடங்காக நமக்கு கூடி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சில்லறை காசு நான் சொன்ன மாதிரி கோடி யோக பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது சில்லறை காசு, அதாவது பண அபிஷேகம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நான் சொன்ன இந்த 3 பொருட்களையுமே நீங்கள் தேனை தனியாக முருகனுக்கு தேனை மட்டும் அபிஷேகம் பண்ணுறனாலும் தனியாக அபிஷேகம் பண்ணலாம். அது கூட காசு போடணும், சரிங்களா? தேன் ஊத்துறீங்களா, அந்த தேனுக்குள்ளே 1 ரூபாயோ 2 ரூபாயோ எத்தனை காசு இருக்கோ அத்தனை சில்லற காசையும் போட்டு சரவண பவ அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லிட்டே அந்த அபிஷேகத்தை நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அப்படி அது பண்ணி முடித்தவங்க இந்த தினைமாவு நான் சொன்னேன் இல்லையா, அதையும் தனியாக அதில் காசு கலந்து தினைமாவை நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றுறனாலும் ஊற்றி நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அப்படியே ராவா அந்த மாவு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் அவர் மேலே போட்டு அந்த மாவாக நீங்கள் அபிஷேகம் பண்ணுறனாலும் பண்ணலாம். இல்லை தேன் கலந்து தினை மாவில் தேன் கலந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுறனாலும் அவருக்கு பண்ணலாம். இந்த எந்த அபிஷேகம் நீங்கள் பண்ணாலும் சரவணபவ நாமத்தை சொல்லிட்டே வந்து பண்ணணும். அதுதான் மெயினான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போது நீங்கள் தினை மாவில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுலேயும் சில்லறை காசு உங்ககிட்ட எவ்வளவு ரூபா இருக்கோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒன்றுமே இல்லைனாலும் 1 ரூபா காசு இருந்தாலும் கூட அதில் போட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. இப்போது சில்லறை காசு அபிஷேகன்றது தனியாக சில்லறை காசு நிறைய பேர் சேர்த்து வச்சுருப்பீங்க, அந்த காசால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இல்லைன்னா இந்த தேன் திணை இதுக்குள்ளே அந்த காசை கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் கோவிலுக்கு கொடுத்தும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். தேன் தனியாக, தினை மாவு தனியாக, சில்லறை காசுகள் தனியாக கொடுத்து இது எல்லாமே ஒன்றா சேர்த்து ஒரு அபிஷேகமாக பண்ணி கொடுங்கன்னு அவர்கிட்ட கோவிலில் இருக்க அர்ச்சகர்கிட்ட கேட்டிங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. தனித்தனியாக நீங்கள் பண்ணி தேன் தனியாக, தினை மாவு தனியாக, சில்லறை காசு தனியாகவும் அர்ச்சனை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு அவர்கிட்ட அவர் மேலே, அதாவது murugan மேலே பட்ட அந்த காசு இருக்கு இல்லையா, 1 ரூபாயோ 2 ரூபாயோ, அந்த காசை வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு மெயின். தேன் தனைமாவும் ஒரு பிரசாதமாக நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு வெளியில் தெரிஞ்சவங்களுக்கு நமக்கு கொடுக்கலாம், வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கலாம். இந்த காசை மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். இந்த அபிஷேக காசுங்கிறது நம்ம கிட்ட மட்டுமே இருக்கணும். நம்ம வெளியில யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு அதிர்ஷ்ட காசுன்னு சொல்லுவாங்க. கடவுள் வந்து நமக்கு ஒரு காசு கொடுத்து, இது ஒரு யோகமான காசு, இதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, இது நான் உனக்கு பரிசாக கொடுக்கறது, இதன் மூலமாக உனக்கு யோகம் வந்து நிறையா வரும்னு சொல்லி கொடுத்தா நம்ம யாருக்காவது கொடுப்போமா? அந்த மாதிரி தான் கடவுள் மேலே படுற காசுங்கிறது அதிர்ஷ்ட காசாகத்தான் நமக்கு இருக்கும். அதை வந்துட்டு நம்ம வெளியில யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நம்ம கையில் வச்சுக்கிறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம். இந்த காசை நீங்கள் என்ன பண்ணணும்னா நிறைய நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல விஷயம் அப்படிங்கிறது, நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கீங்கன்னா அந்த காசை எடுத்து நீங்கள் சேர்த்து வைக்கலாம். முதல்ல அந்த காசை எடுத்து நான் சொந்த வீடு வாங்குறேன்னா உன்னோட காசு தான்ப்பா அது முதல்ல போய் நிற்கணும்னு அந்த காசை எடுத்து சேர்த்து வைக்கலாம். நிறைய நல்ல விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தலாம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் மறந்துடுவேன், அதை சொல்லிடுறேன், மறந்துட்டேன். செம்பு இருக்கு இல்லைங்களா, செம்பு குவளை, செம்போ இல்லை பாத்திரமோ, செம்பு பாத்திரம் என்ன இருக்கோ அந்த செம்பு பாத்திரத்தில் போட்டு இந்த அபிஷேகமெல்லாம் நீங்கள் செய்யும் போது பலன் வந்து செம்மையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா செம்புக்கு அட்ராக்ஷன், அதாவது நிறைய விஷயங்களை இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இருக்குது. நம்ம எந்த விஷயத்த மனசில் நினச்சி அதை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சி நம்ம அதை கேட்டுகிட்டே செய்கிறோமோ அந்த விஷயத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு செம்புக்கு இருக்குது. நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா செம்பாலான அந்த பொருள்னால தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. தீர்த்தம் கொடுக்கறதாகட்டும் இல்லை அபிஷேகம் பண்ணுறதாகட்டும் செம்பு கலையை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி செம்பு கலையம் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அபிஷேகம் பண்ணும்போது அதில் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணி பாருங்கள். அதாவது அவரோட நாமத்தை சொல்லி எந்த விஷயம் நடக்கணுமோ நல்லா வேண்டிட்டு செம்புல பண்ணும்போது டவுட்டே வேண்டாங்க, அது கண்டிப்பாக ஜெயிச்சிரும். நீங்கள் சொந்த வீடு வேணுமா, கடன் பிரச்சனை சரியாகணுமா, எல்லா யோகங்களும் எனக்கு கூடி கிடைக்கும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். செம்பு பாத்திரம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்க சில்வர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஃப்யூச்சர்லையாச்சும் செம்பு வந்து வாங்கி வச்சு அபிஷேகம் பண்ணுங்கள். வீட்டில் சிலை வச்சுருக்கவங்க செம்பால் எல்லா சாமிக்கும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம், சரிங்களா? அந்த பாத்திரத்தில் நீங்கள் VarahiAmman உக்கு, sivan உக்கு எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணும்போது அதோட பவருங்கிறது அதிகமாகும், சரிங்களா? சித்தர்கள் சொல்லி வச்ச ரகசியமான முறைங்க. இதை murugan கிட்ட வச்சா போதுங்க, அவர் உங்கள் பக்கத்துலேயே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.